அனைவருக்கும் முதலில் என்னுடைய அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்து, வினைத்திட்பம் என்பது ஒருவன் மனத்திட்பம், மற்ற எல்லாம் பிற என்கின்ற வள்ளுவனுடைய வாக்கிற்கு நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற முத்தமிழறிஞர் kalaignar விளக்க உரை என்பது, மற்றவை எல்லாம் இருந்தும் ஒருவரது மனத்தில் உறுதி மட்டும் இல்லாவிட்டால் அவரது செயலிலும் உறுதி இருக்காது என்கின்ற அந்த விளக்க உரையோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தாமரை பன்னாட்டு பள்ளி திறப்பு விழாவை முன்னிலை பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற அன்பிற்கினிய அண்ணன் ரங்கராஜன் அவர்களே, உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற தலைமை பொறுப்பேற்றிருக்கின்ற நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினர் உடைய பாசத்திற்குரிய அண்ணன் SK அவர்களே, மேடை அமர்ந்திருக்கின்ற அனைத்து சான்றோர் பெருமக்களுக்கும், எதிரே அமர்ந்திருக்கின்ற பெரியோர்களுக்கும், குறிப்பாக என்னுடைய அன்பு மாணவ செல்வங்களுக்கும் பெற்றோர்களுக்கும், எங்களுடைய பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்களுக்கும், பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அவருடைய ஆணவனுடைய வெற்றிற்கு பெண் இருப்பவர் அவருடைய ஒரு பெண்ணாக இருக்கும், அவருடைய மனைவியாகவோ தாயாகவோ சகோதரியாக இருக்கும் என்று சொல்லும் பொழுது, எங்களுடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அண்ணன் வெங்கடேசன் அவருடைய வெற்றிக்கு பின்பும் அவருடைய மனைவி இருக்கிறார் என்பதை பகிர்ந்து கொள்கின்ற ஒரு மேடையாக, ஒரு திராவிட மேடையாக இந்த மேடையை நாங்கள் பார்க்கின்றோம். அதுவும் குறிப்பாக இங்கே தொகுத்து வழங்கி கொண்டிருக்கின்ற இனியன் அவர்கள் பேசுகின்ற பேச்சிலிருந்து நான் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், கஜா புயல் வந்தபொழுது எங்கே அன்னம் கொடுத்தாரோ அங்கே இப்ப அறிவை கொடுக்கிறார் என்று சொல்லுகின்ற அளவிற்கு இன்றைக்கு இந்த பள்ளிக்கூடத்தை திறந்து வைத்திருக்கின்றார். தாய்நாட்டை ஆளுகின்ற தாமரைக்கு தான் நமக்கு கல்வி நிதி தர மறுக்கிறது என்று சொல்லும் பொழுது, தாயாக இந்த தாமரை கல்வியை தருகிறது என்கின்ற விதத்தில் மிக சிறப்பான முறையிலே ஒரு நிகழ்வு இங்கே நடைபெறுகிறது. இன்னும் கிழக்கு திசைதான் காத்து கொண்டிருக்கிறது என்று சொன்னார்கள். கிழக்கு மட்டுமல்ல, 8 திசையும் இந்த தாமரைக்காக, இந்த தாமரை பள்ளி நிறுவனத்திற்காக காத்து கொண்டிருக்கின்றது. அனைத்து திசையிலும் நீங்கள் இது போன்ற நிறுவனத்தை நீங்கள் ஆரம்பிக்க வேண்டும். கல்வி என்று வரும்பொழுது இங்கே ஒவ்வொருவரும் ஒரு பெருமையோடு இங்கே எடுத்து பேசினார்கள். குறிப்பாக நம்முடைய அண்ணன் ரங்கராஜன் அவர்கள் பேசும் பொழுது எவ்வளவு பெருந்தன்மைக்கு சொந்தக்காராக அந்த குடும்பம் இருந்திருக்கிறது என்பதை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அவர் தான் சார்ந்திருக்கின்ற இயக்கத்தின் பெயராகவே தாமாக வந்து எங்களை பாராட்டுகிறார், தாமாக வந்து எங்களை போற்றுகிறார், தாமாக வந்து எங்களை பெருமைப்படுத்துகிறார் என்று சொல்லும் பொழுது அது தாமாக்காவாக பார்க்கவில்லை, தாமாக வந்ததாக அதை நான் பார்க்கின்றேன். அவருக்கு என்னுடைய நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆனால் வெங்கடேசன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிகம் பேச மாட்டார்.
12 வருடத்துக்கு மேலாக நாங்கள் பழகுகிறோம் என்று சொன்னாலும் ஒரு 4-5 தடவை தான் தொலைபேசியிலே பேசுவார். மற்றபடி நல்லது கெட்டதுக்கெல்லாம் வருவார் போவார், அதெல்லாம் ஒரு பக்கம், தேவையில்லாமல் தொந்தரவு பண்ண மாட்டார். ஆனால் இன்றைக்கு அவர் இது போன்ற கல்வி சார்ந்து ஒரு நிறுவனத்தை தம்பிக்கோட்டையிலே அவர் தொடங்குகிறார் என்று சொல்லும் பொழுது, இனி இந்த தம்பிக்கோட்டை தன்னம்பிக்கை கோட்டையாக மாறும் எங்களுடைய பிள்ளைகளால், எங்களுடைய பிள்ளைகள் பெறுகின்ற அறிவால் என்பதை நான் பெருமையோடு எடுத்து சொல்வேன். ஆக அதற்கு முழு காரணமாக, அவருடைய வெற்றிக்கு முழு காரணமாக இருப்பது யார் என்று சொன்னால், அவரோடு இணைந்து பணியாற்றி கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு ஊழியர்களும், ஒவ்வொரு ஆசிரியர் பெருமக்களும், ஒவ்வொரு மாணவர்களும், ஒவ்வொரு பெற்றோர்களும் என்று நாம் சொல்ல வேண்டும். இது ஒரு கூட்டு குடும்பமாக இருந்ததின் காரணமாகத்தான் இன்றைக்கு அது 3 கல்வி நிறுவனங்களாக அது மாறி இருக்கிறது என்று நான் பார்க்கின்றேன். ஆக எங்களை பொறுத்தவரைக்கும் எங்களுடைய துறை சார்ந்து நான் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், எங்களுடைய துறை சார்ந்து ஒரு புதிய குழந்தை இன்றைக்கு பிறந்திருக்கின்றது. அந்த குழந்தைக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மேடையிலே ஒவ்வொருவரும் அரசியல் கடந்து, கட்சி கடந்து, தலைவர்கள் கடந்து, கொள்கைகள் கடந்து, அல்லது நாங்கள் கொண்டிருக்கின்ற தலைவர்கள் கடந்து, இப்படி எல்லாரும் வேறுபட்டு இருந்தோம் என்று சொன்னாலும் அனைவரையும் ஒன்றிணைப்பது எதுவென்று சொன்னால் அது கல்வியாகத்தான் இருக்க முடியும் என்பதை நிறைவேற்றுகின்ற ஒரு மேடையாக இந்த மேடை இருக்கின்றது. ஆக அந்த குழந்தையை பாராட்டுகின்ற விதமாக இன்றைக்கு பெரியவர்கள் எல்லாம் இங்கே வந்து இன்னைக்கு உரையாற்றி இருக்கிறார்கள். அங்கே வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் நான் வைக்கின்ற வேண்டுகோள், குறிப்பாக நம்முடைய பெத்தவங்களுக்கு வைக்க வேண்டிய வேண்டுகோள் என்பது, நம்முடைய பிள்ளைகளை தயவு செய்து மற்ற பிள்ளைங்களோடு கம்பேர் பண்ணி பார்க்காதீங்க. நம்ம பிள்ளைக்குன்னு இருக்கக்கூடிய திறமையை கண்டறிய வேண்டியதான் நம்முடைய மிகப்பெரிய கடமை, நம்முடைய பொறுப்பு. பிள்ளையை பெற்றாச்சு, ஸ்கூல்ல விட்டாச்சு, வந்துட்டோம் அப்படி இல்லாமல் அப்பப்போ அந்த குழந்தை என்ன படிக்குது, அந்த குழந்தை வீட்டுக்கு வந்ததுக்கு பிறகு அந்த குழந்தையோட பிஹேவியர் எப்படி இருக்குன்னு தயவு செஞ்சு கொஞ்சம் பாருங்க. இது அந்த காலம் மாதிரிலாம் இல்லை. இன்னைக்கு 5 வயசு இருக்கிற பிள்ளைகளுக்கு தெரிஞ்ச விஷயம் கூட 50 வயசுக்காரங்களுக்கு தெரியாது. இன்னைக்கு அந்த மாதிரி வந்துருச்சு. Because of the technology நான் சொல்றேன். நான் குழந்தைங்களை அப்சர்வ் பண்ணுங்க. அதுக்காக எப்போ பார்த்தா குழந்தைங்களை சந்தேகப்படாதீங்க, திட்டிக்கிட்டே இருக்காதீங்க. நம்முடைய பிள்ளையோட திறமை நல்லா வரைய தெரியுதா, இவன் நல்லா இவனை ஓவியனான ஆக்கி காட்டுறேன் பாருங்க. இவன் நல்லா பேசுறானா, பேச்சு போட்டியில் பெரிய ஆளா என் பிள்ளை வருவான், வினாடி வினாவா என் பிள்ளை தான் ஃபர்ஸ்ட்டு. 100க்கு 100 வாங்குற மார்க்கையே பார்த்துட்டு இருக்காதீங்க. வாங்குகின்ற மதிப்பெண்கள் மட்டுமே ஒரு பிள்ளையோட வாழ்க்கையில மதிப்பீடு செய்யாது. அந்த பிள்ளைக்கான தனித்திறமையை கண்டறிய வேண்டிய ஒரு கூட்டு பொறுப்பு பெற்றவங்களுக்கும் இருக்கின்றது, ஆசிரியர்களுக்கும் இருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு இடமாகத்தான் ஒரு பள்ளிக்கூடத்தை நாம் பார்க்க வேண்டும். அறிவியலுக்கு ஒவ்வாத எந்த செயலும் தயவு செஞ்சு நீங்கள் ஏற்றுக்க வேண்டாம். இது அறிவியல் சார்ந்து சிந்திக்க வேண்டும். பகுத்தறிந்து பாருங்க. நீங்க ஆமானது சரிதானே, இப்படி இருந்தால் அது தப்பு தானே என்று இருந்தால் தயவுசெய்து அதை பாருங்கள், உணருங்கள். நீங்கள் மட்டும் உணரக்கூடாது, பிள்ளைகளுக்கும் எடுத்து சொல்ல வேண்டும். ஒவ்வொருவருக்கும் ஒரு நம்பிக்கை இருக்கும். அந்த நம்பிக்கையில் நாங்கள் கூற நாங்கள் விரும்பவில்லை. ஆனால் பகுத்தறிந்து பார்க்க வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுகின்றோம். ஒரு வல்லரசு ஒரு நாட்டினுடைய அழகுங்கிறது எங்க இருக்கு தெரியுமா?
இதை ஒரு கல்வி சிந்தனையாளர் இருக்கின்ற அமெரிக்காவை சார்ந்த ஹார்ஸ்மேன் என்கின்றவர் சொல்லுகிறார். ஒரு நாட்டினுடைய அழகு என்பது அந்த நாட்டில் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள் தான் இருக்கின்றது என்று சொல்லுவார். அப்படிப்பட்ட ஒரு அழகாக இன்றைக்கு இந்த தாமரை இன்டர்நேஷனல் ஸ்கூலை இன்னைக்கு நாங்கள் பார்க்கின்றோம். எவ்வளவு பெருந்தன்மையான மேடை பாருங்கள். ஒரு தனியார் பள்ளியை சார்ந்திருக்கின்ற அந்த தனியார் பள்ளியினுடைய தாளாளராக, அதனுடைய சேர்மனாக ஒருத்தர் இந்த மேடையில் நின்று கொண்டு எங்களுடைய அரசு பள்ளியை பற்றியும், எங்களுடைய அரசு பள்ளியினுடைய திட்டத்தை பற்றியும், எங்கள் அரசு பள்ளி மாணவர்களை பற்றியும் நீங்கள் வியந்து பாராட்டுகிறார் என்று சொல்லும் பொழுது இதுதான் தனித்துவமான நம்முடைய tamilnadu என்பதை நான் பெருமையோடு எடுத்து சொல்வேன். நான் பேச வர்றதுக்கு முன்னாடி நம்முடைய அண்ணன் ரங்கராஜன் அவர்கள் சொன்னாங்க, தம்பிக்கோட்டை சார்ந்திருக்கிற பள்ளிக்கூடத்தை 700 பிள்ளைங்க படிக்கிறாங்க, அந்த அரசு பள்ளியில் தான் நாங்கள் சேர வேண்டும் என்று தனியாக ஒரு வேனை வச்சுக்கிட்டு வராங்க, அதை பெருமையோடு சொல்லுங்க தம்பி என்று சொல்லும் பொழுது அது எவ்வளவு பெருமை அவர் சொல்லும் பொழுதே அதை. ஆக அரசு பள்ளி என்பது வறுமையின் அடையாளம் அல்ல, அது பெருமையின் அடையாளம் என்று நாங்கள் அரசு பள்ளியில் நின்று தான் சொல்ல வேண்டிய அவசியம் அல்ல. இது போன்ற தனியார் பள்ளிகள் நின்று சொல்கிறோம் என்று சொல்லும் பொழுது அந்த பிள்ளைங்க மட்டும் எங்க பிள்ளைங்க இல்ல, இங்க இருக்கின்ற இந்த பிள்ளைங்களும் எங்களுடைய பிள்ளைகள் தான். நம்ம ஸ்டேட்ல படிக்கக்கூடிய அரசு பள்ளியாக இருந்தாலும், அரசு உதவி பெறுகின்ற பள்ளியாக இருந்தாலும், சிபிஎஸ்சியாக இருந்தாலும், மெட்ரிகுலேஷனாக இருந்தாலும், அது ஐபி போர்டாக இருந்தாலும், ஐஜிசிஎஸ்சியாக இருந்தாலும், ஐசிஎஸ்சியாக இருந்தாலும் சரி, நம்ம தமிழ்நாட்டில் படிக்கிற ஏறத்தாழ 1,29,00,000 பிள்ளைகளும் எங்களுடைய பிள்ளைகள் தான். எங்களை பொறுத்த வரைக்கும் பெற்றவங்க உங்களுடைய ஒத்துழைப்பு தேவை. இங்கே பேசியது போல் இன்னைக்கு இருக்கின்ற நாட்டு நடப்பு நீங்கள் தெரிஞ்ச, நாங்கள் படிக்கும்போது தான் எங்களுடைய பெற்றவங்க சொன்னது, ரெண்டு கண்ணை மட்டும் விட்டுட்டு உடம்பு இருக்கிற தோலை உரிங்க, ஒழுங்கா இல்லைன்னா என்று சொன்ன காலம். இன்னைக்கு வார்த்தை கூட நம்ம அப்படி சொல்லிட முடியாது இன்னைக்கு. ஆனால் அனைத்தும் நம்முடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்காகத்தான். பிள்ளைங்க படித்து சம்பாரிச்சு உங்களுக்கு தான் கொடுக்க போறாங்க. இங்கே பாடம் சொல்லி தருகிற டீச்சருக்கும் இங்கே உங்களுக்கு கல்வி தருகின்ற வெங்கடேசனுக்கும் அந்த குடும்பத்துக்கு தரப்போறது இல்லை. ஆக வருகை தந்திருக்கின்ற பெற்றோர்கள் உங்களுடைய ஒத்துழைப்பை முழுமையாக உங்களை நம்பி இன்னைக்கு இந்த இடத்துல இன்னைக்கு இது போன்ற நிறுவனத்தை ஆரம்பிக்க வந்திருக்கிறார் என்று சொல்லும்போது அவரை ஊக்கப்படுத்த வேண்டியது, உத்வேகப்படுத்த வேண்டியது நம்முடைய கடமை. இந்த தனித்திறமை என்று சொல்வதற்கு காரணம், அமெரிக்கா நாட்டை சார்ந்திருக்கிற ஒரு எழுத்தாளர் ஏமி வேலை சொல்வது போல, ஒரு மாணவனுக்கு இயற்கையாக என்ன ஒரு திறமை இருக்குன்னா அந்த திறமையை கொண்டாடக்கூடிய உலகம் உருவாக வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். கல்வியாளர்கள் வருங்காலத்தில் பிள்ளைங்களுக்கு என்ன மாதிரியான குவாலிட்டிஸ்லாம் இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க தெரியுமா? ஒரு நல்ல கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் இருக்க வேண்டும். சொல்யூஷன், ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அதுக்கு சொல்யூஷன் கொடுக்கிற அளவுக்கான ஒரு தன்னம்பிக்கை அந்த பிள்ளைக்கு வேண்டும். சமுதாயத்தில் தன்னுடைய பங்காற்றுகின்ற ஒரு நல்ல சிந்தனை வேண்டும். நல்ல தொழில்நுட்பத்தை தெரிந்து கொள்கின்றவர்களுக்கு அறிவு வேண்டும். இதெல்லாம் தான் வருங்காலத்தில் அந்த பிள்ளைங்கள்ட்ட ஒரு எதிர்பார்ப்பாக இருக்க போகிறது, ஒரு நாட்டினுடைய எதிர்பார்ப்பாக இருக்க போகுது என்று கல்வியாளர்கள் சொல்லுகிறார்கள். ஆக அப்படிப்பட்ட ஒரு நல்ல பிள்ளைகளை உருவாக்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய ஒரு கடமை நாம் ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது என்பதற்காக இதை நான் சொல்லுகின்றேன். ஆக இன்றைக்கு அண்ணன் வெங்கடேசன் அவர்கள் பள்ளிக்கூடம் ஆரம்பிச்சு இன்னும் அதிக அதிக பள்ளிக்கூடங்கள் ஆரம்பிக்கிறார் என்று சொல்லுகின்றார். அதே வந்து பள்ளிக்கூடத்தில் நின்றாதீங்க, நீங்க ஆசைப்பட்ட மாதிரி கல்லூரிக்கும் வாங்க. நீங்க அந்த கல்லூரிக்கு வரும்போது இங்கே 12ஆம் வகுப்பு படிக்கிற பிள்ளைங்க நாளைக்கு நீங்க ஆரம்பிக்கிற அந்த கல்லூரிக்கே கண்டிப்பாக வருவாங்க. ஏன்னா உங்கள் மீது இருக்கின்ற, உங்க நிர்வாக திறமை மீது இருக்கின்ற ஒரு நம்பிக்கை.
ஒரு நல்ல மனிதனாக இன்னைக்கு அவர் பேசும்பொழுது எல்லாம் சொன்னாங்க. எல்லா விதத்திலையும் நம்முடைய முரசு பேசும்போது சொன்னாப்புல எம்பி, பல பேர் எங்ககிட்ட ரெக்கமெண்டேஷன், நாங்களும் சொல்றோம், ரெக்கமெண்டேஷன் சேர்க்கறதுல மட்டும் இல்லை, சில கன்செஷனுக்கு இங்கே வராங்க என்று சொல்றார். அதுக்காக முரசு எப்போ பார்த்தாலும் கன்செஷன் கன்செஷன் அவர்கிட்ட வந்து நின்றக்கூடாது. ஏன்னா அவரும் ஒரு நிறுவனத்தை நடத்துகின்ற ஒரு சூழ்நிலை இருக்கின்றார். அவரை நம்பி நீங்கள் பல ஆசிரியர் பெருமக்கள் இருக்கிறார், அதுக்கு சம்பளம் தர வேண்டும், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் என்னை பொறுத்தவரை எது எப்படியாக இருந்தாலும் உங்களுடைய குவாலிட்டியில் எந்த காம்ப்ரமைஸும் பண்ணாதீங்க. பிள்ளைங்களுக்கு நம்ம ஏதாச்சும் ஒரு கல்வி அறிவை தர வேண்டும் என்று சொன்னால் பக்கற்று மாநிலம் அல்ல, வெளிநாட்டோட சேர்ந்து இன்னைக்கு நம்ம வந்து காம்படிட் பண்ற அளவுக்கு நம்முடைய tamilnadu கல்வியில் உயர்ந்திருக்குது என்று சொன்னால் அதுக்கு நீங்கள்லாம் பங்காற்றிட வேண்டும் என்கின்ற அந்த ஒரு எண்ணத்தில் தான் இதை நான் சொல்கின்றேன். ஆக அந்த விதத்தில் இன்றைக்கு வருகை தந்திருக்கின்ற நம்முடைய பெற்றோர்களும் எங்களுடைய ஆசிரியர் பெருமக்களும் தொடர்ந்து நம்முடைய அண்ணன் வெங்கடேசன் அவருடைய கரத்தை வலுப்படுத்துங்கள். ஏன்னா இன்றைக்கு ஒரு திராவிட மாடல் அரசை நடத்தி கொண்டிருக்கின்ற தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அதிகமாக தன்னுடைய இரு கண்களாக பார்க்கக்கூடியது எங்களுடைய கல்வித்துறையும் மருத்துவம் தான் என்று சொல்லும் பொழுது இந்த கல்வியுடைய வளர்ச்சி, இந்த நிறுவனத்துடைய வளர்ச்சி என்று மட்டுமல்ல, எங்களுடைய மாணவர்களுடைய வளர்ச்சியையும் உற்று நோக்குகிற ஒரு அரசாங்கமாக எங்களுடைய அரசாங்கம் இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த விதத்தில் அண்ணன் வெங்கடேசன் அவருடைய குடும்பத்தில் ஒருவனாக இருந்து நானும் நாம் அனைவரும் சேர்ந்து அண்ணன் அவர்களை வாழ்த்துவோம். இன்னும் பல வெற்றிப்படிகளை அவர் தொடரட்டும் என்று சொல்லி இந்த உரை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.